ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் துர்கா பிரகாஷ் பேசுகிறேன். எனக்கு தீபாவளி அன்னையிலேருந்து கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன், ஃபீவர்ஸ், கோல்டு இது எல்லாமே இருக்குது. என்னால் அதனால தான் தொடர்ந்து என்னோடய நிலையை சொல்ல முடியல. இதனையில் நான் வேலைக்கு போயிட்டே தொடர்ச்சியாக இருந்தேன். எனக்கு லீவு கிடைக்கல. என்னோடய பேபிஸ்க்கும் உடம்பு சரியில்லை. அதனால தான் என்னால் சரியாக என்னோடய நிலையை சொல்ல முடியல. இப்போ அடுத்த நிலையை சொல்கிறதுக்காக வந்திருக்கேன். நான் வந்து என்னோடய அந்த பர்சன் வந்து என் மேலே உள்ள லவ் குறையுதே அப்படின்னு சொல்லிட்டும், அவங்க ஃபேமிலியில் நமக்கு தெரியாமல் ஏதோ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், நான் பக்கத்து வீட்டுக்காரவங்க சொல் பேச்சு கேட்டு ஒரு கோயிலில் போய் என்னோடய கவலைகளை சீட்டு எழுதி குதிரை காலில் கட்டி, அவங்க தான் சொன்னாங்க அதை மாதிரிலாம் செஞ்சால் மாறிடுவாங்க, உன் பக்கம் இருப்பாங்க, உன்னோட அன்பாக இருப்பாங்கன்னு சொன்னதுனால அவங்க கூடயே போய் அந்த மாதிரி சொல்லி அந்த சாமிக்கிட்ட வேண்டி அவங்க கயிறு கட்ட சொன்னாங்க. அப்போதைக்கு அந்த கயிறை கொண்டு வந்து கட்டினதில் அவங்க வீட்டுக்கு போகும்போது ஏதோ செய்வனை செஞ்சு கட்டிட்டா நீ உள்ளே வராத, கலட்டி வெளியிலேயே போட்டுடுன்னு சொல்லியிருக்காங்க. மறுநாள் அந்த கயிறு இல்லை. அப்போது அதை மாதிரிலாம் பிரச்சனை நடக்கும்போது இந்த பர்சன் ஒரு லேடியை மிஸ்யூஸ் பண்ணி தவறான வீடியோஸ்லாம் போட்டதை அதை நான் எடிட் பண்ணி ஃபோட்டோ ஃபிலிமாக மாற்றி அதை கையில் வச்சுருந்து அவங்க வீட்டில் போய் காமிச்சு சொல்லும்போது அவங்க வீட்டில் உள்ளவங்க இங்கே வா பேசிக்கலான்னு சொன்னாங்க. நான் நேரில் போனேன். என் பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன அவங்க வர சொல்லி உட்கார வச்சு இவனுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லி நான் கேட்ட கேள்விகளெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி காமிச்சு அவங்க வீட்டில் அவனுக்கு போட்டு காமிச்சு எங்கள் ஃபேமிலியை என்ன எல்லாரையும் திட்டி பேசி அடித்தாங்க எல்லாரும். அந்த கோபத்தில் நான் குடியிருந்த வீட்டுக்கு வந்து என்னோடய துணிமணிகளை எடுத்துக்கிட்டு நான் ஃபஸ்ட்டு என்னோடய அம்மா வீட்டுக்கு போனேன். அப்புறம் திரும்பவும் வான்னு கூப்பிட்டாங்க, வந்தேன். ஒரு நாள் தான் இருந்தோம். திரும்பவும் இதை பற்றின பிரச்சனைகள் ஓடிட்டே இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் சண்டை காலையில் ஆரம்பித்தது, ஈவினிங் வரைக்கும் நடந்த சண்டை. என்னை அடித்து ரொம்ப துன்புறுத்தி இதை மாதிரி செஞ்சாங்க. அப்போது இது அன்னியில் உங்கள் ஃபேமிலியோட நீயும் போவாத நானும் போக மாட்டேன்னு சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கும்போது நான் ஒரு லேண்டு வாங்கினதுக்கப்புறம் என்னோடய ஃபேமிலியில் பணம் காசு உதவி பண்ணி ஒரு வீடு வந்து லீஸுக்கு 50,000க்கு லீஸுக்கு பிடிச்சி அந்த லீஸை வீட்லேயும் இருந்தோம். இருந்தப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம இடம் வாங்கியாச்சு, போதுமான ஜாமான்கள் சேர்த்தாச்சு, நான் மற்றவங்க துணி கொடுக்குறதெல்லாம் போட்டுப்பேன், எதையுமே நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், இப்படி நம்ம ஒரு லைஃப்பில் ஒரு செட்டில் ஆயாச்சு, அப்போது இவனும் நல்ல வேலையை பிடிச்சிடலாம், அந்த பேபிஸ் வளர்ந்தோன்னே நம்மளும் ஒரு வேலையை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நல்ல மைண்டை பிளான் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கும்போது என்னோடய டேடி வந்து ஃபாரினில் இருந்தாங்க. நான் 14 இயர்ஸ் இருந்தாங்க. அப்போது அவங்க அந்த இதை பயன்படுத்தி நான் வேணால் விசா பாஸ்போர்ட்லாம் எடுத்து தரேன், வெளிநாட்டுக்கு வந்துடலாம், நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரே சண்டை.
வந்து நீ பிளான் பண்ணி என்னை அனுப்புகிற, உங்கள் வீட்டோட பேச ஆரம்பிச்சிட்ட, இடமும் வாங்கிட்ட, என்ன இல்லாமல் எல்லாமே செஞ்சுட்ட, அந்த இடத்த என் பேரில் எழுது அப்படின்னு சொல்லி பயங்கர அடி, பயங்கர சண்டை. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த இடத்த அவங்க பேரில் எழுதி வைக்க மாட்டேன். அது என் வீட்டில் போட்ட நகை 20 பவுன் கொடுத்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு கையில் இருந்த காசை வெறும் 10,000 ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எடுத்ததுனால என் பேருக்கு எழுதுன்னு சண்டை. அப்போது நான் என் பேர் நாமினி என் பொண்ணு பேரை போட்டு அந்த இடத்த வாங்கினேன். ஆல்ரெடி ஏற்கனவே நாங்கள் ஒரு இடத்த தவணை முறையில் பணம் கட்டி 30 50 மாதத்துக்கு 30 மாதம் முடிச்சிட்டோம். அந்த தவணை முறையில் பணம் கட்டி அந்த இடம் முடிஞ்சதும் உன்னோட பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணியிருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீ இடமும் வாங்கிட்ட, லீஸுக்கும் வீடு பிடிச்சிட்ட, எல்லாத்தையும் சேர்த்துட்ட, இல்லை வெளிநாடு அமைச்சிட்டு நீ வந்து வேறு ஏதாவது பர்சனை மிஸ்யூஸ் பண்ணிக்கலான்னு பார்க்குற அப்படின்னு அந்த வேர்டு, அந்த சிஸ்டருக்கு ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண இல்லையா, அந்த இது கம்யூனிட்டி சொல்லி பேசினேன்னு சொல்லி பொய்யா ரிப்போர்ட் கொடுத்தது. அப்புறம் நான் சும்மா சும்மா அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னது, இது எல்லாத்தையும் ஒரு காரணமாக வச்சு என்னை பயங்கரமாக அடித்து, சுத்தியலால் அடித்து, கையில் கடித்து, நான் நாய் கடிச்சிச்சுன்னு போய் சொல்லி ஜிஹெச்சில் போய் ஊசி போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எல்லா சப்போர்ட்டுக்கும் பக்கத்தில் இருந்த அக்காங்க, என்னை பார்த்த அக்காங்க, என் கூட இருந்த குடி இருந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாருக்குமே தெரியும் நான் எவ்வளோ அடி வாங்கினேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறி வந்தேன், கொண்டு வந்தேன் அப்படிங்கிறத. எல்லாமே ஒரு நல்ல நிலைமைக்கு கைக்குடி வரும்போது இந்த ஃபாரினில் ஏற்பட்ட சண்டை போக பிடிக்கலை. ஏன்னா இங்கே இருந்தால் பாதி நாள் வேலைக்கு போகலாம், பாதி நாள் உட்காந்துருக்கலாம். அங்கே போனால் தொடர்ச்சியாக வேலை பார்க்கணும். போக பிடிக்காதனால இது ஒரு காரணமாக அவங்க மம்மி வீட்டில், ஃபேமிலி வீட்டில் போய் சொல்லி அவங்க இதான் ரீசன்னு சொல்லிவிட்டு ஒரு நாள் என்ன பண்ணுனாங்கன்னா, இந்த சண்டை எல்லா சண்டையும் சொல்லி காமிச்சு முடிச்சுட்டு என்னையும் என் குழந்தையும் வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு ஓடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் குடியிருந்த வீட்டில் தான் இருக்கோம். நானும் என் குழந்தையும் ஸ்கூலில் கொண்டு போய் இருக்கோம். நாங்கள் நைட்டு மார்க்கெட் வேலைக்கு போயிட்டுருக்கான்னு நினச்சோம். ஆனால் எங்கள் ரெண்டு பேரையும் விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு ஓடியாச்சு. எங்களை விட்டுட்டு போயாச்சு.